ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்ஷனுக்கு வரும் வண்டிகளை வாங்குவது எப்படி? நிறைய பேர் யூஸ்டு கார் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்டு காரை உங்கள் பக்கத்தில் இருக்க டீலர்ஸ் கிட்ட தான் பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை உங்கள் நண்பர்கள் கிட்ட போய் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஆக்ஷன், அதாவது வங்கிகள் வந்து ஏலம் விடுவாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஏலம் விடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டைப் ஆஃப் ஏலம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, பேங்கிங் செக்டார்ல இருந்து ஏலம் விடுவாங்க. எப்படின்னா, பேங்கிங் செக்டார்னா உதாரணத்துக்கு ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, இது மாதிரி நிறைய ஃபினான்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து நிறைய வண்டிகளுக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபினான்ஸை கஸ்டமர் சரியான தேதியில இது கட்ட முடியல, அவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த அமௌண்ட்டை வந்து கட்ட முடியலன்னா அவர்கிட்ட இருந்து வண்டியை பறிமுதல் பண்ணிடுவாங்க. அப்படி அவர்கிட்ட சீஸ் பண்ணப்பட்ட வண்டியை அவங்களோட யார்டு, யார்டுனா ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய கிரவுண்டு, அந்த கிரவுண்டில் நிறுத்தி வச்சிருவாங்க. இதில் பேங்க் மட்டும் கிடையாதுங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் செக்டார், அதாவது பார்த்தீங்கன்னா என்டிஎஃப்சின்னு அழைக்கப்படுற நிதி நிறுவனம், இவங்களும் அவங்களோட நிறுவனத்திலேருந்து ஃபினான்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களும் அவங்களோட யார்டில் வண்டிகளை நிறுத்தி வச்சிருவாங்க. அப்பேற்பட்ட வண்டிகளை நம்ம போய் எப்படி பார்க்கறது? ஒரு பொது மக்கள், அதாவது பொதுமக்கள் எப்படி போய் பார்க்கணும்னா, நம்மளோட வெப்சைட் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு வெப்சைட்டை இந்த வீடியோ லிங்க்ல கொடுக்குறேன். அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா, இல்லை கூகுளில் போயிட்டு இப்போ மகேந்திரா ஆகட்டும் சரி, ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இருக்கு அவங்களோட செகண்டரி காரை சேல் பண்றதுக்கு. அடுத்தது ஹூண்டாயோட ப்ராமிஸ் இருக்கு, மாருதி ட்ரூ வேல்யூ இருக்கு. ஸோ இது மாதிரி அவங்களோட வெப்சைட்லேயே போய் நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயில் கிடைச்சிடும் எங்கே யார்டு இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஆஃப் யார்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஐயப்பந்தாங்கல் பூந்தமல்லி ரோட்டில் தான் நிறைய யார்டுகள் இருக்குது. அங்கே தான் நிறைய ஓப்பன் கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட வண்டி வாகனங்கள் எல்லாமே அங்கே பார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம போயிட்டு அந்த அவங்க சொல்கிற டைமிங் பொதுவாகவே பதினொன்று டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஆக்ஷன் நடக்கும். மாசத்துல ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ அந்த தேதிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்கே ஆக்ஷனுக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டோக்கன் கட்டணும். அதாவது டோக்கன்னா என்னன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், அதுக்கு வந்து ஒரு இரநூறுபா முந்நூறு ரூபாய்க்குள்ள வரும். அதை வந்து ஃபிக்ஸட் பேமெண்ட் நம்ம கொடுத்துட்டு தான் உள்ள போனோம். நம்மளுக்கு ஒரு புக்கு கொடுத்துருவாங்க. அந்த புக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் டூ த்ரீன்னு ஆர்டரில் அங்கே இருக்க கார்களும் அதோட டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. அங்கே இருக்க வேன்ஸ் இருக்கும், ஆட்டோஸ் இருக்கும், டூ வீலர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அதோட டீட்டெயில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தொகை, பெரிய தொகை கட்டணும். அந்த தொகை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் முதல் இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்ஷனுக்கு சும்மா வந்துட்டு உட்காந்துட்டு போயிடக்கூடாது, நிறைய பேர் கூட்டம் சேரக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஒரு ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீங்கள் கட்டணும். அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வண்டியை வாங்கலைன்னா ரீஃபண்டாக உங்களுக்கு திரும்ப வரும்போது கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள்லாம் கட்டிட்டு அந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தது வந்து நீங்கள் ஒரு செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்களா அந்த வண்டியை, அந்த வண்டியை நீங்கள் போய் பார்வையிடணும். நீங்கள் போயிட்டு தனியாக போய் பார்வையிடக்கூடாது. உங்களுக்கு கூட இருக்க உங்கள் நண்பரோ வண்டிகளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களோ இல்லை ஒரு மெக்கானிக்கோ அழைச்சிட்டு போகணும். அப்படி அழைச்சிட்டு போகிற மெக்கானிக்கோ அந்த வண்டியை நீங்கள் ஓட்டியெல்லாம் பார்க்க முடியாது. இதுதான் அங்கே இருக்க ஒரு பெரிய மைனஸே. அந்த வண்டியை நீங்கள் அங்கே அந்த வண்டியோட பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பாருங்கள், டயர் பாருங்கள், ஸ்டார்ட் ஆகுதான்னு பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க உள்ளே இருக்க ஆளுங்களை யாரையும் முடிஞ்சால் கொஞ்சம் நல்லா பேசி போட்டிங்கன்னா அவங்க நல்லா உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கன்னா ஈஸியாக இன்னும் ஆக்சஸ் பண்ணலாம் காரை.
இதெல்லாம் பார்த்துட்டு ஏலத்தில் போய் உட்காருவீங்க. ஏலத்தில் உட்காந்தா ஏலத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ உங்ககிட்ட இருக்க டோக்கன், அதாவது ஒரு கார் வருது, உங்களுக்கு பிடித்தமான காரு, அந்த புக்லையும் இடம் பெற்றிருக்கு, நீங்களும் போய் பார்த்துட்டீங்கன்னா உங்களோட டோக்கனை தூக்கி காமிச்சிங்கன்னா நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாற்றாக இன்னொருத்தரும் ஏலம் கேட்பாரு. உங்களுக்குள்ள போட்டிகளில் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிருவீங்க. முடிச்சுட்டு அந்த காரை நீங்கள் ஃபினான்ஸ் போட்டு எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து முழு அமௌண்ட்டை செட்டில் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்படி தான் ஒவ்வொரு கார் கம்பெனிஸும், அதாவது வந்து ஃபினான்ஸ் நிறுவனங்களும் அவங்களோட கார்களை வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. ஏன் நீங்கள் இன்னைக்கு இன்டர்நெட்டில் ஆண்ட்ராய்டு ஆப்புகளில் பெரிய பெரிய நிறுவனம்னு கார்களை செகண்ட்ஸில் வித்துட்டு இருக்காங்களே, அவங்களோட கார்களும் ஒரு கிரைட்டீரியாவுக்கு கீழே இருக்க கார்களை ஏலத்தில் தான் விடுவாங்க. இப்படி ஏலத்தில் விடுறது சாதாரண பொதுமக்கள் தான் வாங்குவாங்களான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. இதில் வந்து டீலர்ஸ் தான் அதிகமாக அந்த ஏலம் எடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போய் வாங்குவாங்க. ஏன்னா ஏலம்லாம் என்னப்பா நிறுத்தி வச்சிருக்க காரு குப்பை மாதிரி கிடக்கும். அதாவது ஆக்ஷன் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்து சீஸ் பண்ணி ஒரு வண்டி எடுத்துகிட்டு வராங்கன்னா அதை சரியான முறையில் ஓட்டி எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல, திடீர்னு லாக்கை உடச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கும். அந்த கஸ்டமர் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறவர். ஏன்னா யாராக இருந்தாலும் டியூவை கட்டாமல் விட்டுட்டு அந்த வண்டி போகிறது வேதனை இருக்கும்ல, நான் புக்கெல்லாம் தர முடியாதுங்க அப்படி இப்படின்னு சண்டை போடுவார். ஸோ புக் இல்லாத வண்டிகள் இருக்கும், நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆன வெஹிக்கிள் இருக்கும், அந்த யார்டுலேயே ரொம்ப நாள் நிற்கிறதுனால மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வண்டிகளாக மாறும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வரும். காரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் பத்து நாள் நிப்பாட்டி வச்சாலே மறுநாள் ஸ்டார்ட் ஆகுறது கொஞ்சம் பாடாக தான் இருக்கும்ல. அப்படியாப்பட்ட வண்டிகளை தான் நம்ம போய் ஏன் எடுக்கணும் அப்படின்ட்டு டீலர்கிட்ட நிறைய பொதுமக்கள் போய் வாங்கிடுவாங்க. டீலர்ஸ் எப்படி எடுப்பாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹியூஜ் குவான்டிட்டியே வாங்குவாங்க. அதாவது நிறைய வாகனங்களை எடுக்கிறதுனால அவங்க எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் சில டீலர்கள், நல்ல டீலர்கள் வந்து அதை உண்மையை சொல்லி கஸ்டமர்கிட்ட வித்துருவாங்க. சில பேர் ஃபேக்கானவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பாலிஷ் மட்டும் போட்டுட்டு டெல்லி டயர்னு ஒன்று இருக்குங்க. இந்த டயர் எப்படி மாற்றுவாங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு காருக்கு ஒரு டயர் ஒரு நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த டெல்லி டயர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தான் வரும். அந்த டயரை நாலு போட்டால் எவ்வளோ, பத்தாயிரம் ரூபாய் தானே வருது. ஏசி மோட்டர் ஒர்க் ஆகலையா, செகண்ட் ஹேண்டில் ஒரு மோட்டர் பாரு, அதை ஸ்கிராப்ல இருக்க வண்டி, அதாவது கார் ஆக்சிடென்ட்ஸ் ஆன கார்லாம் ஸ்கிராப் சிஸ்டம்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல போயிட்டு அந்த மோட்டார்ஸ் எல்லாம் விற்கும். அதை ஒரு பகுதி விலையோ ஒரு ஒரு சதவீத விலைக்கோ வாங்கிட்டு வந்து அதை ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த காரில் மாட்டி விட்டுருவாங்க. எப்பா ஓடுற வரைக்கும் ஓடினா போதுன்ட்டு இப்படியும் சில பேர் இந்த ஊர்ல பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க யார்டுல போய் இந்த மாதிரி கார் எடுக்கும் போது கட்டாயம் வந்து உங்களுக்கு கூட நண்பர்களோ மெக்கானிக்கோ கட்டாயம் அவசியம். ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த கார்லாம் ரொம்ப நாள் அங்கேயே நிற்குது, உங்களுக்கு அதை பத்தி தெரியாம நீங்க கம்மியான விலையில கார் கிடைக்குதுன்னு வாங்கிட்டீங்கன்னா இன்னும் பிரச்சனை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி யூஸ்டு கார்ஸ் வாங்குவது எப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல எந்த மாதிரி யூஸ்டு கார் வாங்கினா நம்மளோட ஆப்ஷன்ல பெஸ்டா இருக்குது. இந்த மாதிரி எப்படி சொல்றதுன்னா ஷிஃப்ட் அந்த மாதிரி கார்கள் தான். ஸோ மாருதி சார்ந்த கார்கள் வாங்கும்போது நிறைய பிரச்சனைகள் வராது அந்த ஸ்பேர் பார்ட்ஸுக்கு. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு உங்கள் நண்பர் பக்கத்தில் இருக்காரு, இல்லை மெக்கானிக் கூட இருக்காரு, சார் இந்த கார் வந்து ரெண்டரை லட்சம் தான் வருது, இந்த கார் வாங்கினீங்கன்னா மூணு லட்சம் வருது, இது வந்து சரியான ஹை எண்ட் காருன்ட்டு அந்த மாதிரி மட்டும் ஆசையை அதிகப்படுத்தி வாங்கிடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பேர் பார்ட்ஸ், உதாரணத்துக்கு அதோட கண்ணாடி உடைஞ்சிட்டாலோ அதோட உதிரி பாக்கம் விலை வந்து ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு கண்ணாடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிதுன்னா சைடு மிரர், அந்த கார் நீங்கள் அதிநவீன கார் வாங்குனீங்கன்னா அது பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த காரை மெக்கானிக்கல் ரிலேட்டடாக ரெடி பண்ணுவீங்களா, எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக ரெடி பண்ணுவீங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா அசசரிஸை வாங்கி காஸ்ட்டை விரயம் பண்ணுவீங்களா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் வாங்க போகிறதே செகண்ட்ஸில். ஸோ கட்டாயம் உங்களால் ஒரு நல்ல கார் வாங்க முடியும், ஹை எண்டான கார். ஆனால் ஃபஸ்ட்டு செகண்ட்ஸில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து புதுமையாக நீங்கள் வாங்கும்போது அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து பண நிலைமையிலையும் நீங்கள் மேலே நோக்கி போயிடுவீங்க. அப்போ நீங்கள் வந்து நல்ல கார்கள், உங்களுக்கு பிடித்தமான கார்களே வாங்கலாம். இப்படி தான் இருக்குது இன்றைய ஆக்ஷன் விதிமுறைகள். ஆக்ஷனில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதை கூட இதில் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இதே போன்ற வீடியோஸ்க்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கட்டாயம் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களோட ஃப்ரீயான டைமில் அந்த வீடியோவை பார்க்க முடியும். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கலாம். பாய்.